வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, கை குடைச்சல் எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து இந்த கை குடைச்சல் வந்து எந்த விதமான ஏஜ் லிமிட்டுமே கிடையாது. இந்த குரூப் ஆஃப் ஏஜ் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் ஒரு ஃபாஸ்ட்டான லைஃப் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ஃபாஸ்ட்டான லைஃப்பில் வந்து மிடில் ஏஜ்லேருந்து யங் ஏஜ்லேருந்து ஓல்டர் ஏஜ் பீப்புள் வரைக்குமே நிறைய பாடி ரிலேட்டடான பெயின், கை குடைச்சல், கால் குடைச்சல், இடுப்பு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி ஸோ மெனி ப்ராப்ளம்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அதில் நம்ம இன்றைக்கி கை குடைச்சல் எதனால் வருதுங்கிறத பார்ப்போம். ஓகே, ஸோ கை குடைச்சல்ங்கிறது வந்து ஈவன் அது லெஃப்ட் ஹேண்டாக இருக்கலாம், இல்லை ரைட் ஹேண்டாக இருக்கலாம். நிறைய காரணங்கள் இருக்குது. அது டிபெண்டிங் ஒவ்வொரு பேஷண்ட்டோட ப்ராப்ளத்தை நம்ம டயக்னோஸ் பண்ண பிறகு தான் இவங்களுக்கு இந்த காரணத்தினால கை குடைச்சல் வந்திருக்குங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் வந்து இப்போ பேஷண்ட் வராங்க அப்படின்னா ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேஷண்ட்டோட லெவல் அப்படிங்கிறத நம்ம டயக்னோஸ் பண்ணி எண்ட் அவுட் பண்ணுவோம். ஓகே, பொதுவாகவே கை குடைச்சல் எதனால் வருது அப்படின்னா, இப்போ யங் ஏஜாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அதிகமான ட்ராவலிங் இருக்குது, ரொம்ப நேரம் உட்காந்தே ட்ராவல் பண்ணுறாங்க, வெயிட் எதுவும் லிஃப்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கை குடைச்சல் வரலாம். இது வந்து கை குடைச்சல் வந்து தசையோட இறுக்கம் சில பேருக்கு இருக்கலாம், சில பேருக்கு வந்து நரம்புகளோட பாதிப்பு ஏதாவது இருக்கலாம், சில பேருக்கு இந்த இன்ஜெக்ஷன் மாதிரியான விஷயங்கள், இந்த கையில் டெல்டாய்டுன்னு ஒரு மசில்ஸ் இருக்கும், அதில் கண்டினியூஸாக இன்ஜெக்ஷன் ஏதாவது போட்டுகிட்டே இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த தசையோட இறுக்கம் கீழே போகிற ரத்த நாளங்களை பிடிச்சி அழுத்த ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு கை ஃபுல்லாகவே ஒரு குடைச்சல் மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு ஜாயிண்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது, கழுத்தில் ஏதாவது தொந்தரவு இருந்து, பல்ஜிங் மாதிரியான தொந்தரவு இருந்தது அப்படின்னா அவங்களுக்குமே கை குடைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில பேருக்கு வந்து இந்த இப்போ குளிர் சீசனாக இருக்குது, சில பேர் வந்து வாட்டர் இன்டேக் பண்ணுற அதோட அளவு வந்து குறைச்சிருவாங்க. ஏன்னா ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு அந்த சில்னஸ் வந்து அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்காக ப்ராப்பரான இன்டேக் ஆஃப் வாட்டர் வந்து அவங்க உடம்புக்கு தேவையான அளவு எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எடுத்துக்காமல் இருக்கும்போது கை குடைச்சல் தாராளமாக வரும். அதெல்லாம் தாண்டி மேஜராக கார்டியாக் ப்ராப்ளம் ஏதாவது இருக்குது, வரப்போகுது அப்படின்னா அதுக்கான ஃபர்ஸ்ட்டு சிம்டம்ஸ் கூட கை குடைச்சலாக இருக்கும். அதுக்கு வந்து மெயினாக லெஃப்ட் ஹேண்டில் வந்து கை குடைச்சல் இருக்கும்.
செஸ்ட்டு கிட்ட பெயின் இருக்கும், முதுகோட பின் சைடில் கரெக்டாக செஸ்ட்டோட பேக் சைட்லேயும் பெயின் இருக்க மாதிரி இருக்கும். செஸ்ட் பெயின் வர்றவங்களுக்கு தாடையில் தொந்தரவு இருக்கும், ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கும். ஸோ கை குடைச்சல் வந்து டிபெண்டிங் ஒவ்வொருத்தவங்களோட பர்டிகுலர் டயக்னோசிங்கை வச்சு தான் அவங்களுக்கு இதனால தான் இந்த வலி வருது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ காமனாக சில பேர் நினச்சிப்பாங்க கை குடைச்சல்னா ஒரே காரணம் தான் அப்படின்ற மாதிரி நினச்சோம். பல்வேறு காரணங்கள் பல்வேறு மனிதர்கள் பொறுத்து மாறும். அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி மருத்துவம் பார்த்து தான் சரி பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் கை குடைச்சல் வந்துருச்சு, தாங்க முடிகிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா முதல்ல வந்து நீங்கள் பில்லோ யூஸ் பண்ணுற பர்சனாக இருக்கீங்க, நல்லா ஹைட்டான லெவலில் வச்சு தூங்குறீங்கன்னா முதல்ல பில்லோவை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி பாருங்கள். வெயிட் லிஃப்ட் பண்ணிகிட்டே இருக்கிற ஒர்க்கில் இருந்தீங்கன்னா வெயிட் லிஃப்ட் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சி பாருங்கள். உங்களுக்கு ரெடியூஸ் ஆகுதான்னு பாருங்கள். இல்லைன்னா proper diagnosing and proper treatment கொடுத்தா மட்டுமே தான் ரெக்கவரி ஆகும். அதை தாண்டி கார்டியாக் ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்ற பட்சத்தில் லெஃப்ட் ஹேண்டில் உங்களுக்கு கை குடைச்சல், கடுக்கிற மாதிரியான தொந்தரவு, ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்குன்னா இமீடியட்டாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும், இசிஜி எடுத்தாகணும். அதனால் ஒருத்தவங்களுக்கான காரணம் எல்லாருக்கும் பொருந்தாது கை குடைச்சல் வர்றதுக்கு. அதில் முதல்ல தெளிவாக இருங்க. ஸோ உடம்புக்கு தேவையான அன்றாடம் நம்ம செல்கள் வந்து டைஜஷன் பண்ணுற அளவுக்கான வாட்டர் இன்டேக் நம்ம உடம்புல இருக்கணும். அதனால் வந்து வாட்டர் இன்டேக் ப்ராப்பராக எடுங்க. மற்றபடி இப்போ சொன்ன அனைத்து காரணங்கள்னாலையும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடும் இந்த பெயின் வர்றதுக்கு. எப்போதுமே நம்ம சொல்கிற ஒரே ஒரு விஷயம் proper diagnosing and proper treatment and earlier அப்படின்னு நான் சொல்லுவேன். எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் அந்த லேட்டஸ்ட் ஸ்டேஜில் போக விடாமல் ஆரம்ப நிலையிலேயே வைத்தியம் பண்ணி அதுக்கான சொல்யூஷனை ஃபைண்ட் அவுட் பண்ணி வைக்கிறது நமக்கு, நம்மளோட உடம்புக்கும் சரி, நம்மளோட ஃப்யூச்சருக்கும் சரி, நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சரி ரொம்ப சால சிறந்ததாக இருக்கும். Okay, thank you.